அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 188வது நாள் எட்டியிருக்கிறது. போர் விரிவடைந்திருக்கிறது. இதில் இப்பொழுது மையப்புள்ளியாக இருப்பது ஹவுத்திஸ். அதனால் அங்கே இருந்தே ஹூத்திஸனுடைய இந்த வெள்ளிக்கிழமை தாக்குதல், அதற்கு எதிரொலியாக நடந்த தாக்குதல் ஒன்று, இந்த இரண்டும் இப்பொழுது பெரிதாக பேசப்படுகிறது, பெரிதான விஷயங்களும் கூட. முதல் முதலில் டெல் அவிவ் வரை ஏவக்கூடிய எஃபா என்ற வகை ட்ரோன்ஸை எப்படி ஹூத்திஸ் பெற்றார்கள் என்பது ஒரு பெரிய விவாதம். ஏனென்று சொன்னால், டெல் அவிவை தாக்க வேண்டும் என்று சொன்னால் 2000 கிலோமீட்டர் அது பயணம் செய்ய வேண்டும். 2000 கிலோமீட்டர் பயணம் செய்து டெல் அவிவை வந்து தாக்குகிறது என்று சொன்னால், அதை யாரும் ஏன் இன்டர்செப்ட் பண்ணக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தை வான்வெளி தாக்குதலை இது பண்ணவில்லை, ஆக்டிவேட் பண்ணி விடலை, செயல்பட செய்யவில்லை என்பது ஒரு கேள்வி. அதற்கு இஸ்ரேல் சொல்லக்கூடிய பதில், அது ஒரு ஹியூமன் ஃபெயிலியர், அது மனிதர்கள் செய்த ஒரு தவறு. ஆனால் லிபர்மேன் என்பவர் என்ன சொல்லுகிறார் என்று சொன்னால், உனக்கு இப்படி யாஃபா என்ற ஒரு ட்ரோன் அவர்கள் கையில் இருக்கிறது என்பதே தெரியாது. இது வந்து இதை பற்றி உன்னுடைய உளவுத்துறைகள் இதுவரைக்கும் சொன்னதும் இல்லை, உன்னை வந்து தாக்க முடியும் என்று சொன்னதும் இல்லை. இது அக்டோபர் 7 நீ உன்னுடைய உளவுத்துறையெல்லாம் தோற்றது போல ஒரு தோல்வி என்பதை ஏற்றுக்கொள். இப்பொழுது நீ ஒரு விசாரணை நடத்தி வேறு வழி இல்லாமல் ஹியூமன் ஃபெயிலியர் என்று சொல்லியிருக்கிறாய். அது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதமாக இல்லை. டெல் அவிவே பாதுகாப்பு இல்லாமல் நீ விட்டு இருக்க மாட்டாய். ஆக ஹியூமன் ஃபெயிலியர் இது போன்று 288 நாட்களாக நடக்கக்கூடிய யுத்தத்தில் நாங்கள் கவனக்குறைவாக இருந்து விட்டோம், நமது இராணுவத்தினர் கவனக்குறைவாக இருந்து விட்டார்கள் என்பது முட்டாள்தனமான ஒரு பதில் என்று சொல்லியிருக்கிறார். இப்போ இஸ்ரேல் வந்து திரும்ப ஹுதைதா என்ற யமனுடைய துறைமுகத்துக்கு பக்கத்தில் உள்ள ஒரு சிவில் ஆயில் பேஸ் எண்ணெய் கிணறை தாக்கியது. அது பயங்கரமாக எரிந்தது. அந்த தீ வந்து காயம்பட்டு சிலர் காயம்பட்டார்கள். ஆனால் அதில் இறந்தவர்கள் 92 எண்ணிக்கையை இப்பொழுது வரைக்கும் 92 பேர் இறந்திருக்கிறார்கள். ஆனால் தாக்குதலை நடத்தியது யார்? இஸ்ரேல் தானா என்பது சந்தேகத்துக்குரியது.
இந்த வெள்ளிக்கிழமை நடந்த தாக்குதலை பற்றிய செய்திகளை நான் சேகரித்து கொண்டிருந்த போது அல் மயாதீன் என்ற செய்தி சேனலில் ஒரு கட்டுரை என்னவென்று சொன்னால், இதற்கு முன்னால் இஸ்ரேல் ஏமனை தாக்கியதாக ஒரு பொய்யை சொல்லி சில பிம்பங்களை உருவாக்கியது. அந்த பிம்பங்கள் எப்படி இருந்தன என்றால், ஏமன் பயங்கரமாக தாக்கப்பட்டது என்று இருந்தது. அதே போல இப்போது இப்படி ஒரு வதந்தியை அதை கிளப்ப முடியும் என்று அவர் நான் படித்து முடித்தேன். அந்த நேரத்தில் சாட்டர்டேல சனிக்கிழமை நேற்று அது தாக்கிவிட்டதாக சொன்னார்கள். செய்தி முதல்ல அல் மயாதீன்ல எப்படி தெரியுமா வந்தது? இஸ்ரேலுடைய கான் நியூஸ் ஏஜென்சி அமெரிக்கா சொன்னதாக, நல்ல கவனிக்க வேண்டும், அமெரிக்கா சொன்னதாக இஸ்ரேல் தாக்கியதாக சொல்லுகிறது. American agency say that Israel attacked Yemen. அதன் பிறகு இஸ்ரேலில் இருந்து எந்த விளக்கமும் இல்லை. ஹூத்திஸ் என்ன சொல்லுகிறார்கள் என்று கவனித்த போது அவர்கள் அட்டாக் நடந்தது உண்மை, எரிந்தது உண்மை என்பதை உறுதிப்படுத்துகிறார்கள். ஆனால் இஸ்ரேல் தான் தாக்கியது என்று திரும்ப திரும்ப இஸ்ரேல் சொல்வதால் உனக்கு நான் கடினமான பதிலடி வைத்திருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அமெரிக்காவினுடைய கப்பல் ஒன்றை ரெட் சீல தாக்கிச்சு. லோசி லயன் என்கிற ஒரு கப்பலை தாக்கியது. இலியட் என்ற துறைமுகத்தை உடனேயே இஸ்ரேலில் தாக்கியது. இந்த ரெண்டு தாக்குதலும் இது வழக்கமான ஒரு தாக்குதல் தான் என்றாலும் இந்த ரெண்டு தாக்குதலையும் வைத்துக்கொண்டு அமெரிக்காவில் நியூயார்க் டைம்ஸு இன்னைக்கு ஒரு விளக்கத்தை சொல்லுகிறது. அமெரிக்கா ஸ்ட்ராங்காக சொல்லுகிறது, இஸ்ரேல் தான் தாக்கியது, எங்களுக்கு அதில் பங்கில்லை என்று. ஆனால் ஆக்சுவலாக உண்மை வெளிவரும். அமெரிக்கா தாக்கிவிட்டு தான் தாக்கியதாக சொன்னால் அந்த யுத்தம் வேறு திசையின் பக்கம் திரும்பும் என்பதால் இஸ்ரேல் தாக்கியது என்று சொல்லியது. யோகி அகர்நாத் என்ற பத்திரிகையும் முதல் முதலில் America says Israel attack, America சொல்லுகிறது இஸ்ரேல் தாக்கியது என்றுதான் செய்தியை வெளியிட்டது. இஸ்ரேல் தாக்கியது என்று அமெரிக்கா சொல்லுகிறது என்றுதான் வெளியிட்டது. ஏன் இஸ்ரேல் தாக்கினது? இஸ்ரேலில் உள்ள அந்தரங்கங்களை எல்லாம் வெளியிடுகின்ற கான் ரேடியோவாக இருக்கட்டும், சேனல் 12 இருக்கட்டும், அந்த யோதியாத் அகர்நாத்தா இருக்கட்டும், அல்லது ஹரஸ் பத்திரிகையாக இருக்கட்டும், அவங்களுக்கு சொல்ல மாட்டாங்களா முதல்ல? அதுக்கு பிறகு இஸ்ரேல் அந்த தாக்குதலை சுவீகரித்து கொண்டு நாம் தாக்கி இருக்கிறோம், நாம் தாக்கி இருக்கிறோம், நாம் தாக்கி இருக்கிறோம் என்று சொல்லி கொண்டு இருக்கிறார்கள். இனி இந்த டீட்டெயில்ஸ் தெரியும். ஆனால் ஹூத்திஸ் வந்து பைத்தியக்காரர்களை புரிஞ்சுக்கிட்டாங்க. உடனே அமெரிக்காவினுடைய கப்பலை தாக்கி இருக்கிறார்கள். நியூயார்க் டைம்ஸில் உள்ள விளக்கம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், எங்கள் அப்பன் குதிரையில் இல்லை, என்று தான் சொல்லுகிறது. இந்த டீட்டெயில், அதாவது யெமனில் எங்கெங்கெல்லாம் ஆயில் ஃபீல்டு இருக்குது, எப்படி எப்படி தாக்கலாங்கிற டீட்டெயிலை ரொம்ப நல்லா தெரிஞ்சது அமெரிக்கா. ஏன்னா அமெரிக்காவினுடைய ஆக்குபேஷனில் 9 வருஷமாக இருக்குது ஹூத்தி இந்த யெமன். இன்னும் அமெரிக்காவினுடைய கெடுபிடிகளும் ஆங்கில நாட்டு கெடுபிடிகளும் மாறவில்லை. ஆகவே ஆனால் இப்பொழுது ஹூத்திஸ் என்ன செய்கிறார்கள், இஸ்ரேல் தாக்கிச்சு, நான் இஸ்ரேலை திரும்ப தாக்குவேன், அது பயங்கரமான பின்விளைவுகளை எப்படி ஏற்படுத்தும் என்று சொல்லியிருக்கிறது. அடுத்து இந்த தாக்குதல்கள் இப்பொழுது ஹசன் நசருல்லாவும் சொல்லியிருக்காரு. நேற்று நம்மளுடைய லெபனானுடைய ஹிஸ்புல்லா தாக்கிய தாக்குதல் சில சிவிலியன் ஏரியாவை தாக்கியிருக்கிறது. டஃப்னா என்ற செட்டில்மெண்ட்டை சிவிலியன் ஏரியா, அது இதுவரைக்கும் சிவிலியன் ஏரியாவை தாக்குவது இல்லை. யொஹோதா ஸ்ட்ரீட் என்று சொல்லக்கூடிய தெல்லவியில் உள்ள ஸ்ட்ரீட்டில் இருந்தது இராணுவ முகாம்லேயும் தாக்கியிருக்காங்க, காயம்பட்டதில் சிவிலியன்ஸும் உண்டு. முதல்ல சொல்லிட்டாங்க, நீ எந்த அளவுக்கு டீவியேட் ஆவியோ, வித்த விதிகளில் இருந்து நீ எந்த அளவுக்கு விலகி செல்வாயோ அந்த அளவுக்கு விலகி செல்வதற்கு எங்களுக்கும் உரிமை உண்டு என்று சொல்லியிருக்கிறார். அந்த அளவுக்கு எங்களுக்கும் உரிமை உண்டு, நாங்கள் எங்களுக்கு பெர்மிஷன் இருக்க மார்க்கத்தில் விலகுவோம் என்று. இப்போ இவன் வந்து இஸ்ரேல் வந்து பயங்கரமான தாக்குதலை நடத்துகிறது சிவிலியன் ஏரியாவில், அதாவது அப்பாவி மக்கள் மீது. நேற்று 83 பேர் கொலை செய்யப்பட்டு இருக்கிறார்கள். நுஸ்ரத்து கேம்பு, ரஃபா பகுதி, இங்கே எல்லாம். அதாவது இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் வந்து நீ ஒரு ஆக்குப்பையிங் கண்ட்ரி, நீ உடனேயே வெளியேற வேண்டும். இன்னைக்கு அந்த அட்வைசரையும் இஸ்ரேலுக்கு இஷ்யூ பண்ணிட்டு நீ உடனேயே வெளியேற வேண்டும் என்று சொன்னால் நான் இன்னும் அதிகமான அப்பாவிகளை கொலை செய்வேன், நீ என்ன செய்வாய் பார் என்பது போல அதனுடைய நடவடிக்கைகள் இருக்கிறது. அப்போ இனிமே நம்ம புனிதத்தை காத்தால் நாம் அப்பாவிகளை தாக்க மாட்டோம் என்ற தைரியத்தில் இஸ்ரேல் நம்மை தாக்கி நமது அப்பாவி மக்களை கொலை செய்து கொண்டு இருக்குமா என்ற முடிவுக்கு அவர்கள் வந்திருப்பதாக எனக்கு தெரிகிறது. இது ரொம்ப அதிகமான அப்பாவி மக்களை கொலை செய்வதில் முடியும். இது ரிவ்யூ பண்ண வேண்டிய, மீண்டும் மறுபரிசீலனை செய்ய வேண்டிய ஒரு முடிவு. ஆனால் அந்த முடிவின் பக்கம் இஸ்ரேல் இந்த போராளிகள் குழுவை தள்ளுகிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு நாளைக்கு 100 பேர் இறந்துகிட்டு இருந்தால் அப்புறம் 288 நாளில் என்னாச்சு? கொஞ்ச காலத்தில் காசால ஆளே இல்லாமல் போயிடும். ஆளே இல்லாத பூமியை யார் ஆள போகிறாங்கிறத பற்றி அப்புறம் பேச வேண்டிய தேவையே இருக்காது. அப்போ இது வந்து இந்த யுத்தம் இன்னொரு டைமென்ஷனை எடுக்கிறது என்பது என்னுடைய கணிப்பு.
அதில் அப்பாவிகள் குறிவைக்கப்படுவார்கள். இது இஸ்ரேல் தான் காரணம். இப்போ இன்னொரு செய்தி, அதுக்கும் இஸ்ரேல் தான் காரணம். ஈரான் வந்து அணு ஆயுதத்தை தயாரித்து விட்டதுன்னு பிளிங்கன் நேற்று சொன்னால் இன்னைக்கு மறுத்திருக்கான். பிளிங்கன்னா அமெரிக்காவினுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சர். இன்னைக்கு இல்லை, அவங்க அதுக்கிட்ட போகலை அப்படின்னு இருக்கான். ஈரான் சொல்லுது, நாங்கள் வந்து அணு ஆயுதத்தை தயாரிக்கிறோம் என்று சொன்னால் அதுக்கு இஸ்ரேல் தான் காரணம். அது இப்படியெல்லாம் மக்களை கொலை செய்கிறது. தன்னுடைய அழிவு கிட்ட வரும்போது அதன் கைகளில் இருக்கக்கூடிய 3000க்கு மேற்பட்ட அணு ஆயுதங்களை பயன்படுத்தாது என்பதற்கு என்ன உத்தரவாதம் இருக்கிறது? அது ஐக்கிய நாடுகள் சபையை பற்றி கவலைப்படுவதில்லை, உலக அளவில் செய்து கொண்ட ஒப்பந்தங்களை பற்றி கவலைப்படுவதில்லை, அது உலக நீதிமன்றத்தை பற்றி கவலைப்படுவதில்லை, ஐசிசின்னு சொல்லக்கூடிய இன்டர்நேஷ்னல் கிரிமினல் கோர்ட்டினுடைய தீர்ப்புகளை பற்றி கவலைப்படுவதில்லை. யாருக்கும் அடங்க மாட்டேன், நான் நினைப்பதெல்லாம் செய்வேன், அப்பாவிகளை கொலை செய்வேன், முஸ்லீம்கள் இல்லாத ஒரு பாலஸ்தீனை உருவாக்குவேன் என்று செயல்படக்கூடிய இந்த இஸ்ரேலுக்கு நீதி நியாயங்களை ஒழுங்காக கற்பிக்க வேண்டும் என்று சொன்னால் அது எந்த அளவுக்கு யுத்த விதிமுறைகளிலிருந்து வெளியேறுகிறதோ அந்த அளவுக்கு நாமும் விலகிச் சென்று தாக்க வேண்டும் என்ற முடிவுக்கு வந்ததாக தெரிகிறது. அதனால்தான் நேற்று அவர்கள் ஹிஸ்புல்லானுடைய தாக்குதல் டஃப்னா என்ற இடத்தை, இந்த செட்டில்மெண்ட்டை தாக்கி சிவிலியன் பொதுமக்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள், அவர்கள் ஓடி இருக்கிறார்கள். அது வேற விடு. அதே போல் இன்னொரு இதில் இந்த இடையில ஒரு நல்ல செய்தி என்னவென்று சொன்னால், இது இஸ்ரேலுடைய பொய்களெல்லாம் தோலுரித்து காட்டப்பட்டு விட்டது. அக்டோபர் 7 பற்றி. அக்டோபர் 7 பற்றி ஒரு விசாரணை நடத்தணும், அது நெத்தன்யாகு எந்த அளவுக்கு காரணம் என்பதை கண்டுபிடிக்க வேண்டும் என்று இஸ்ரேலிய அமைச்சரும் டிஃபென்ஸ் மினிஸ்டரும் மற்ற மக்களும் சொன்ன அதை தடுக்க எதுக்கு சட்டம் கொண்டு வரான். அக்டோபர் 7 என்ன சம்பந்தப்படுத்தி விசாரணை கூடாதுன்னு எப்படிப்பட்ட சட்டமாக இருக்கு பாருங்க. ஒரு தனி மனுஷனை காப்பாற்றுகிறது. ஏற்கனவே அவன் பிரைம் மினிஸ்டர் சட்டத்துக்கு அப்பால் பட்டவர் என்று ஒரு இதை கொண்டு வந்ததில் தான் இஸ்ரேலில் பெரிய கிளர்ச்சி எல்லாம் வந்தது என்று பார்த்தோம். இப்போ இப்படி ஒரு சட்டத்தை கொண்டு வரோம். அப்போ இது என்ன அர்த்தம்? இதுவும் எதை சொல்லுகிறது என்று சொன்னால், அக்டோபர் 7க்கும் நெத்தன்யாகுக்கும் தொடர்பு இருக்கு. அந்த ஃபெயிலுவருக்கு, இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலுவர், எல்லா தோல்விக்கும் நெத்தன்யாகு தான் காரணம், இந்த யுத்தத்துக்கும் நெத்தன்யாகு தான் காரணம் என்று இஸ்ரேலிய மக்கள் சொல்லுகிறார்கள். நாம் சொல்வதை விட இந்த பொய், அதாவது வந்த போராளிகள் குழு தான் 1200 பேரை கொலை செய்தார்கள் என்ற பொய் இப்பொழுது அம்பலமாகி வருவதால் உலக நாடுகள் நிதி தந்தவை, நிதியை நிறுத்தியவை. அதாவது United Nations Agency for Palestinian Refugees, பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐக்கிய நாடுகள் சபையினுடைய முகவாண்மை தன்னுடைய பணிகளை பணம் இல்லாமல் நிறுத்தி வைத்திருந்தது. எல்லோரும் நிறுத்திவிட்டார்கள். இப்பொழுது 118 நாடு என்று நான் ஒரு 4 நாட்களுக்கு முன்னாடி சொன்னேன். இப்பொழுது ஏகதேசம் உள்ள நாடுகளெல்லாம் பணம் தருகிறேன் என்று சொல்லிவிட்டது. எங்களுக்கு கைகளில் போதுமான அளவுக்கு பணம் வந்தது. செப்டம்பர் வரைக்கும் அங்கே பட்டினி இல்லாமல் நாங்கள் பார்த்து கொள்வோம் என்று அதை அறிவித்திருக்கிறது. ஆனால் அந்த உணவையும் எரிபொருளையும் மருத்துவ உதவிகளையும் கொண்டு மக்களுக்கு சேர்ப்பதற்கு இடையில் இவனுடைய தொடர் குண்டு வீச்சுகள் F-15 and F-16 அமெரிக்காவினுடைய இரண்டு இதுதான். இதே F-15 தான் நேற்றும் தாக்குனதா சொல்கிறாங்க. அது இஸ்ரேல்ட்டையும் இருக்கு, அமெரிக்காட்டையும் இருக்கு. ஆக இந்த ஒரு நல்ல செய்தி கிடைத்திருக்கிறது. நவம்பர் வரைக்கும், செப்டம்பர் வரைக்கும் எங்களுக்கு பணப்பிரச்சனை இல்லை, எல்லோரும் திரும்ப வந்து விட்டார்கள். அப்போ எல்லாரும் திரும்ப வந்துட்டாங்கிறதோட அதர் சைடு என்னன்னா, இஸ்ரேலுடைய பொய்கள் அம்பலமாகிவிட்டன. அது பிறகு ஹிஸ்புல்லா வழக்கம் போல தன்னுடைய தாக்குதலை நடத்தி இருக்கிறது. 70 ராக்கெட்டுகள் தாக்கி நடத்தி இருக்கிறது. ரமீம் பேரக்ஸு, ருசோத்தில் ஆலம் சைட்டு, மெரோன் ஹில்ஸு என்று தாக்கி அப்பர் கலீலியில் இருந்த இராணுவ முகாம்கள் சரமாரியாக தாக்கப்பட்டு 300 மிலிட்டரி கமாண்டோட ஹெட் குவார்ட்டர்ஸு அதில் இருந்தவங்க எல்லாரும் அழிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்போ இவங்க கொஞ்சம் இந்த பழைய விதிகளிலிருந்து வெளியேறுவார்கள் போல தெரிகிறது. அது ஆரோக்கியமானதாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் அவர்களுக்கு அதுக்குள்ள அதிக அங்கீகாரம் இருக்கிறது, அதுக்குள்ள பெர்மிஷன் மார்க்க ரீதியாக இருக்கிறது என்று தான் நாமும் கருதுகிறோம். அடுத்தது ரெட் சீல ஒரு கப்பலை ஹூத்திஸ் தாக்கி இருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னும் ஒரு கப்பலை, லவ்சியா என்ற கப்பலை தாக்கி இருக்கிறார்கள். இந்த ஹமாஸ் சைடு சும்மா இருக்காங்கங்கிற மாதிரி வரும் இந்த செய்தியை கேட்கும்போது. அவங்களும் தாக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அங்கே மரணம் தான் அதிகம். நுஸ்ரத் கேம்பு இல்லை குண்டு போட்டதில் கான்யூனிஸ் பக்கத்தில் நுஸ்ரத் கேம்பில் குண்டு போட்டதில் 83 பேர் இறந்திருக்கிறார்கள். அடுத்தது அல் சபூரா கேம்பு என்று சொல்லக்கூடிய இடத்தில் நேரடியாக போராளிகள் இறங்கி தாக்கியதில் பல இஸ்ரேலிய இராணுவ வீரர்கள், இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்கள் வந்து புரக்கி சென்றிருக்கின்றன. அடுத்தது இந்த அப்பாச்சி ஹெலிகாப்டர் வழியாகத்தான் அப்பாவிகளை வந்து சுட்டிருக்கான். அதில் 4 ஹெலிகாப்டர்களை போராளிகள் வீழ்த்தி இருக்கிறார்கள். போராளிகள் நன்றாகத்தான் இஸ்ரேலுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்துகிறார்கள். ஆனால் இஸ்ரேலுடைய அப்பாவி கொலைகள், ஜெனோசைடு, மனித இனத்துக்கான கிரைம் நிற்கவில்லை. அது கொஞ்சம் ஐசிசிக்கு பிறகு கொஞ்சம் ஐசிஜே உலக நீதிமன்றம் நீ ஒரு ஆக்குபையிங் ஃபோர்ஸ் உடனே வெளியேறு, காசாவிலிருந்து வெளியேற வேண்டும் என்று சொன்னதிலிருந்து அதிகரித்திருக்கிறது என்று தான் கருதுகிறோம். இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து சேர்க்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாகிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.